ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So நாம் இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸோ நம்ம போன வாரத்தில் வந்து ரீபாட் பண்ணோம் இல்லையா பிரம்ம கமலம். ஸோ அது வந்து ஓரளவுக்கு நல்லா வேர் பிடிச்சி வளர்ந்துட்டுருக்குங்க. புதுசாக எந்த இலைகளும் வந்து இன்னும் வளரல. ஆனால் கொஞ்சம் வேர் பிடிச்சி கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இந்த செடி இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு இந்த ஒரு கட்டிங் கிடைக்கிது அப்படின்னா, ஸோ நம்ம கட்டிங் மூலிமா வளர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து நவம்பர் டிசம்பரில் வச்சுருக்கணும். ஸோ இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஒரு கட்டிங் கிடச்சிது அப்படின்னா அதை பதியம் வச்சு கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னாலுமே சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளர்ந்துருங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக ஒரு 2 நாளைக்கு, ஐ மீன் ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவையாவது நம்ம வந்து செடிக்கு தண்ணி ஊற்றி தான் ஆகணும் போல். அவ்வளோ மோசமான வெயிலாக இருக்குது இந்த வாட்டி. ஸோ நீங்கள் வந்துட்டு பைப்பில் அடிக்கிறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் அந்த ஸ்ப்ரே பண்ண மாதிரி அடிப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அடிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மக்கில் தான் ஊற்ற போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த வாசல் தெளிப்போம் இல்லையா, வீசி அடிக்கிற மாதிரி தெளித்து விடலாம். அப்படி பண்ணும்போது கொஞ்சம் இலைகள் மேலெல்லாம் கொஞ்சம் தண்ணி பட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியாவது இருக்கும். ஸோ எந்த விதைகள் போட்டாலுமே ஸோ அந்த அவரை மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த அவரை, காராமணி, அந்த விதைகள் எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு சீக்கிரம் முளைச்சி வந்துடுது. மற்ற அந்த குட்டி குட்டி விதைகள்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படும் இந்த வாட்டி முளைச்சி வர்றதுக்கு. இன்னொரு 15 டேஸ்க்கு அப்புறம் கூட நம்ம வந்து விதைகள் வந்து போட்டுக்கலாம். இது வந்துட்டு வெட்டி வேர். முடிஞ்ச அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும் நம்ம. நீங்கள் தரையில் வைக்கிறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளான்ட்டு. உங்களுக்கு வந்து அந்த கழிவு நீர்லாம் போகிற இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வாட்டர் பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். ஸோ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த மண் சரிவுலேருந்து காப்பாற்றும். ரொம்ப நல்லா வந்து அந்த வேலி மாதிரி எல்லாம் போடுறீங்க, அந்த மண் வந்து மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் சரிய அந்த பொத பொதன்னு ஆகும், கொஞ்சம் சரியற மாதிரி இருக்கும் அப்படின்னா இது ட்ரை பண்ணி பாருங்கள். வெட்டி வேர் ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி இது வந்துட்டு ஒரு பணப்பயிரும் கூட. இதில் வந்து வேர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஒரு கிலோ வேர் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 200லேருந்து 250 ரூபாய் வரைக்குமே சேல் அப்படிங்கிறது ஆகும். இது நான் வந்து ஹோல்சேல் ரேட்டில் சொல்லிகிட்ருக்கேன். ரீட்டைலில் நம்ம பண்ணும்போது இன்னுமே அதிகமாக தான் கிடைக்கிது. ஸோ ஹோல்சேலில் நம்ம ஒரு கிலோ வெட்டிவேர் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600 ரூபா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் வந்து கடைகளில் விற்பாங்க. ஸோ நம்ம ஹோல்சேலாக கடைகளுக்கு கொடுக்கும்போதுமே பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 300 ரூபாய் இல்லாமல் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ அது அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெருசாக பண்ணல அப்படின்னா கூட உங்கள் வீட்டு அளவுக்கு வந்து நீங்கள் வந்து விளைய வச்சு நம்ம வந்து தண்ணியில் போட்டு குடிக்கலாம். ரொம்பவே வந்துட்டு உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வெட்டிவேர் ஏர் பியூரிஃபையரும் கூட. அந்த ஒரு ரூமில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த ரூமையும் வந்து கூலிங்காக மாற்றக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்துட்டு இந்த வெட்டிவேருக்கு இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நமக்கு மேட்டு, அந்த விண்டோ சைட் போடுற மேட் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ அது ஏன் அப்படின்னா வெளியிலேருந்து வரக்கூடிய சூடு காற்று பார்த்துட்டிங்கன்னா இந்த மேட்டில் பட்டு வரும்போது நல்லா வந்து சில்லுன்னு வரும். ஸோ அதனால் இந்த மாதிரியான மேட் எல்லாமே வந்து நம்ம ரேட் விசாரிச்சிருப்போம், நல்லா காஸ்ட்லியான மேட்டாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா அதில் வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்கக்கூடிய செடிகளை நம்ம வீட்டிலேயே வளர்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.